வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். உடன் நிறுத்துங்கள் பாடசாலைகளுக்கு பிரதமர் ஹரணி அமரசூரிய விடுத்துள்ள முக்கிய அறிவிப்பு. அடுத்த மூன்று மாதங்களில் வாகன இலக்க தகடுகள் அச்சிடும் பணி ஆரம்பம். நான்கு லட்சம் பேருக்கு கிடைத்த நற்செய்தி. தையிட்டி விகாரை காணி பிரச்சினைக்கு புதிய தீர்வு, நாகதீப விகாராதிபதி முன்வைத்துள்ள நிபந்தனை. ஸ்ரீ டெலோ கட்சியின் தலைவர் கைது, போதைப்பொருள் கடத்தல் குற்றச்சாட்டு. இரண்டாயிரத்து ஒன்பதிலிருந்து காணாமல் போன சிறுவர்கள் கடத்தப்பட்டார்களா அல்லது விற்கப்பட்டார்களா? சட்டத்தரணி உமாகரன் ராசையா கேள்வி. வீட்டின் கூரையை பிரித்து குடும்ப பெண் மீது தாக்குதல், மோப்பநாயின் உதவியுடன் தீவிரமாக்கும் விசாரணைகள். யாழ் விளான் சந்தையில் இரு குழுக்களிடையே மோதல், இருவர் வைத்தியசாலையில், ஒருவர் கைது. டித்வா புயல் நிவாரணம், இலங்கைக்கு இருபத்தி ரெண்டு புள்ளி நான்கு மில்லியன் டாலர் நிதி உதவி ஐக்கிய நாடுகள் சபை அறிவிப்பு. நாடு முழுவதும் நான்காயிரத்துக்கும் மேற்பட்ட சிறுவர் துஷ்பிரயோக வழக்குகள், அதிர வைக்கும் தகவல். மட்டக்களப்பில் மின்வேலியை தகர்த்து ஊருக்குள் பட்டி மாடு போன்று புகுந்த நூற்றுக்கணக்கான யானைகள், மக்கள் அச்சம். இனி விரிவான செய்திகள். பாடசாலைகளில் நிலவும் பண வசூலிப்பு முறைக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரிய கடந்த நாடாளுமன்ற அமர்வில் முக்கியமான அறிவிப்பொன்றை வெளியிட்டுள்ளார். புதிய கல்வி சீர்திருத்தங்களின் ஒரு பகுதியாக பாடசாலைகளுக்கு தேவையான ஸ்மார்ட் போர்ட்ஸ் உள்ளிட்ட நவீன உபகரணங்களை கல்வி அமைச்சின் ஊடாக விநியோகிக்கும் பணிகள் ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. எனவே இவற்றை வாங்குவதற்கோ அல்லது வேறு காரணங்களுக்காகவோ பாடசாலை மட்டத்தில் பெற்றோரிடம் பணம் வசூலிப்பதை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்று அவர் தெரிவித்தார். இது தொடர்பாக கல்வி அமைச்சின் செயலாளர் ஏற்கனவே சுற்றறிக்கை மூலம் உத்தரவு பிறப்பித்துள்ளதையும் அவர் சுட்டிக்காட்டினார். கல்வி முறையில் கொண்டுவரப்படவுள்ள மாற்றங்கள் குறித்து பிரதமர் மேலும் விளக்குகையில், ஒன்று முதல் ஐந்தாம் தரம் வரையில் தகவல் தொழில்நுட்பம் எனும் தனிப்பாடம் தற்போது இல்லை என்றாலும் உலகளாவிய தொழில்நுட்ப வளர்ச்சிக்கேற்ப மாணவர்களுக்கு உரிய புரிதலை வழங்க நிபுணர்களின் ஆலோசனைகள் பெறப்பட்டு வருகின்றன. பாடத்திட்டங்களை மாற்றுவதில் அரசாங்கம் எந்தவிதமான அரசியல் முடிவுகளையும் எடுப்பதில்லை. மாறாக குழந்தைகளின் பாதுகாப்பு மற்றும் துறைசார் நிபுணர்களின் பரிந்துரைகளின் அடிப்படையிலேயே தீர்மானங்கள் எடுக்கப்படுகின்றன. நிபுணர்களின் கருத்துக்களுக்கு முன்னுரிமை அளித்து உலகத்தரம் வாய்ந்த தொழில்நுட்ப அறிவை இலங்கை மாணவர்களுக்கு கொண்டு சேர்ப்பதே அரசாங்கத்தின் இலக்கு என்றும் அவர் இதன்போது தெரிவித்தார். விடி கேஷ் அண்ட் கேரி விடி சூப்பர் ஸ்டோரின் கல்யாணி அன்னபூரணி பிராண்டில் அன்றாட வாழ்க்கையின் அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள தாமதம் வேண்டாம், இப்போதே வாருங்கள். விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸின் லாச்சப்பல். இலங்கையில் நீண்ட காலமாக நிலவி வருகின்ற வாகன இலக்க தகடுகளுக்கான தட்டுப்பாடுகளுக்கு தீர்வாக அடுத்த மூன்று மாதங்களுக்குள் இலக்க தகடுகளை அச்சிடும் பணிகள் ஆரம்பிக்கப்படும் என்று மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் அறிவித்துள்ளது. வாகன இலக்க தகடுகளை அச்சிடுவதற்கான கேள்வி மனுக்கள் கோரப்பட்டு தகுதியான நிறுவனம் ஒன்று தற்போது தெரிவு செய்யப்பட்டுள்ளது. அந்த நிறுவனம் முதற்கட்ட பணிகளை ஏற்கனவே ஆரம்பித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தின் வெரகர கிளையில் அமைந்துள்ள பிரதான காரியாலயத்துடன் இணைந்தே இந்த அச்சிடும் பணிகள் முன்னெடுக்கப்படவுள்ளன. இதற்கான நவீன இயந்திரங்கள் மற்றும் தொழில்நுட்ப வசதிகள் தயார் நிலையில் உள்ளன. தற்போதைய நிலவரப்படி சுமார் நான்கு லட்சம் வாகனங்களுக்கு இலக்க தகடுகள் விநியோகிக்கப்பட வேண்டியுள்ளது. கடந்த காலங்களில் ஏற்பட்ட மூலப்பொருள் தட்டுப்பாடு மற்றும் இதர சிக்கல்களால் இந்த தாமதம் ஏற்பட்டிருந்தது. அடுத்த மூன்று மாதங்களில் அச்சிடும் பணிகள் சீராக தொடங்கியதும் நிலுவையில் உள்ள நான்கு லட்சம் தகடுகளை மிக துரிதமாக தயாரித்து உரிய வாகன உரிமையாளர்களுக்கு விநியோகிக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக திணைக்களம் மேலும் குறிப்பிட்டுள்ளது. தையிட்டி திசவிகாரை அமைந்துள்ள காணியின் உரிமையாளர்களுக்கு பதிலாக நாகவிகாரைக்கு சொந்தமான காணியை வழங்க தயாராக இருப்பதாக நயினாதீவு நாகவிகாராதிபதி தெரிவித்துள்ளார். எனினும் இதற்கு பதிலாக ஒரு முக்கிய நிபந்தனையையும் அவர் முன்வைத்துள்ளார். சட்டவிரோதமாக கட்டப்பட்டதாக கூறப்படுகின்ற தையிட்டி திசவிகாரை அமைந்துள்ள காணியை அதன் உண்மையான உரிமையாளர்களுக்கு மீளப் பெற்றுக் கொடுப்பது தொடர்பாக அகில இலங்கை மக்கள் எழுச்சி கட்சியின் செயலாளர் அருள் ஜெயந்திரன் நேற்று நாகதீப விகாராதிபதியை நேரில் சந்தித்து கலந்துரையாடினார். இதன்போது விகாரை அமைந்துள்ள காணிக்கு மாற்றீடாக அதே அளவிலான காணியை விகாரைக்கு சொந்தமான இடத்திலிருந்து உரிமையாளர்களுக்கு எழுதி தருமாறு எழுத்து மூலம் கோரிக்கை விடுக்கப்பட்டது. இந்த கோரிக்கையை ஏற்றுக்கொண்ட நாகதீப விகாராதிபதி பின்வரும் நிபந்தனைகளை முன்வைத்துள்ளார். தையிட்டி விகாரை அமைந்துள்ள காணியின் உரிமையாளர்கள் அந்த காணியின் உரிமத்தை நயினாதீவு நாகவிகாரையின் பெயரில் உத்தியோகமாக மாற்றம் செய்து கொடுக்க வேண்டும். அப்படி செய்யும் பட்சத்தில் பாதிக்கப்பட்ட உரிமையாளர்களுக்கு விகாரைக்கு சொந்தமான காணியை அவர்களின் பெயருக்கு மாற்றி வழங்கத்தான் தயார் என்றும் அவர் தெரிவித்தார். இந்த நிபந்தனையை எழுத்து மூலம் வழங்குமாறு விகாராதிபதி கேட்டுக்கொண்டதற்கிணங்க காணி உரிமையாளர்கள் சார்பில் கடிதம் கையளிக்கப்பட்டதாக அருள் ஜெயச்சந்திரன் ஊடகங்களிடம் தெரிவித்தார். ஸ்ரீ டெலோ கட்சியின் தலைவர் கைது செய்யப்பட்டு தடுப்பு காவலில் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார். அதன்படி ஏழு நாட்கள் தடுப்பு காவலில் அவர் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. போதைப்பொருள் கடத்தல் குற்றச்சாட்டில் நீர்கொழும்பு கொச்சிக்கடை பகுதியில் வைத்து ஸ்ரீ டெலோ கட்சியின் தலைவர் கைது செய்யப்பட்டார். பேலியகொடை பகுதியில் கடந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி நான்கு கிலோ நானூற்றி இருபத்தி மூன்று மில்லிகிராம் கொகையின் போதைப்பொருள் கைப்பற்றப்பட்டது. இந்த போதைப்பொருள் கடத்தல் சம்பவத்துடன் ஸ்ரீ டெலோ கட்சியின் தலைவர் தொடர்பட்டுள்ளார் என்ற சந்தேகத்தின் அடிப்படையில் அவர் கைது செய்யப்பட்டார். மேல் மாகாணத்தின் வடக்கு குற்றத்தடுப்பு பிரிவினரால் அவர் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாகவே போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இந்நிலையில் கொழும்பில் இடம்பெற்றதாக கூறப்படுகின்ற பல முக்கிய குற்றச்செயல்களுடன் அவர் தொடர்பட்டுள்ளார் என்று முன்வைக்கப்படுகின்ற குற்றச்சாட்டுகள் தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகின்றன.
கடந்த இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டிலிருந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு வரையான காலப்பகுதியில் காணாமல் போன சிறுவர்களுக்கு என்ன நடந்தது, கடத்தப்பட்டார்களா அல்லது விற்கப்பட்டார்களா, சரியான விசாரணை முன்னெடுக்கப்பட்டதா என்று சட்டத்தரணி உமாகரன் ராசையா கேள்வி எழுப்பியுள்ளார். யாழ் ஊடக மையத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இந்த கேள்வியை எழுப்பியுள்ளார்.
ஓஎம்பி சொல்லுது இருபத்தி மூவாயிரம் பேரை காண இல்லை அல்லது போனால் காணாமலாக்கப்பட்டவர்களுடைய தொகை இருபத்தி மூவாயிரம் என்று சொல்லுது. இதுல ஸ்பெசிஃபிக்கா ஒரு ரெஜிஸ்டர் மெயின்டைன் பண்ண பட இல்லை சிறுவர்களுக்கானது. சிறுவர்கள் எத்தனை பேர் கடத்தி காணாமலாக்கப்பட்டிருக்கிறார்கள் என்றதுக்கான ஒரு ஸ்பெசிபிக் ரெஜிஸ்டர் இல்லை. ஐடிஜேபி டாக்குமெண்ட்ஸ் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நிகழ்ந்த ஒரு சரண்டரை பற்றி சொல்லுது. ஒரு ஒரு குறித்த சரண்டர். அதே சரண்டர்ல இருநூற்றி எண்பது பேர் காணாமலாக்கப்பட்டிருக்கிறார். இந்த இருநூற்றி எண்பது பேர்ல இருபத்தி ஒன்பது பேர் சிறுவர்கள் என்றதை அது கோடிட்டு காட்டுது. அப்ப இருநூற்றி எண்பது பேர் காணாமலாக்கப்பட்டது, இருபத்தி ஒன்பது பேர் சிறுவர்கள் என்றால் கிட்டத்தட்ட பத்து வீதத்துக்கும் அதிகமானவர்கள் சிறுவர்கள். அப்ப நாங்கள் இருபத்தி மூவாயிரம் பேர்ல ரெண்டாயிரத்தி முந்நூறுக்கும் அதிகமான சிறுவர்கள் கடத்தப்பட்டார்கள் என்றதை நல்லா சொல்ல இயலும். அடுத்து யுனிசெஃப் ஃபேமிலி ட்ரேசிங் யூனிட் சொல்லுது அறுநூற்றி தொண்ணூறு பிளஸ் அப்ளிகேஷன்ஸ் அவைட்ட போயிருக்கு. இதுல நூற்றுக்கணக்கானவை குழந்தைகள் தொடர்பாகத்தான் இருக்குது. இன்னும் ஒரு பெரிய குற்றச்சாட்டு சிங்கள மக்களாலே முன்வைக்கப்பட்டிருந்ததுன்னு சொல்லி சொன்னால், அனுராதபுரத்தில் இருந்து ஒரு மந்திரவாதியிடம் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் தலைமைகள் ஐடியாக்களை கேட்டு அவர்களுடைய ஆலோசனைகளை கேட்டு இயங்கினதாக சொல்லப்படுது. இதே விஷயம் எப்ஸ்டைனுக்கும் சொல்லப்படுது. அதாவது நரபலியிடுதல் முதலிய சம்பவங்கள். இப்ப வெறுமனே எடுத்த எடுப்புலேயே மக்களாகிய நாங்கள் என்ன நம்பிக்கொண்டிருக்கிறோம்னா, இதுவரை காலமும் காணாமலாக்கப்பட்டதுன்ற சம்பவம் வந்து யுத்தத்தின் காரணமாக நடந்த இனப்பிரச்சனையின் காரணமாக ஒரு இனம் இன்னொரு இனத்தை பார்க்க விரும்பல, ஆனபடியினால இங்கே இருந்த சிறுவர் சிறுமிகள் என்று சொல்லி பார்க்காம சுட்டு கொண்டு கொண்டு வந்ததா பார்த்து கொண்டு வந்தாங்க. ஆனா இன்றைக்கு இந்த எப்ஸ்டைன் ஃபைல் போன்ற ஒரு விஷயம் இது அமெரிக்காவில் கரீபியன் தீவில் ஒரு இடத்துல நடந்தது. இந்த உலகத்துல வெவ்வேறு இடங்களில் இப்படியான எப்ஸ்டைன் ஃபைல்ஸ் எத்தனை இருக்குமென்று தெரியாது. அப்ப இந்த சிறுமிகள் கடத்தி விற்கப்பட்டதுல எப்ஸ்டைன் ஃபைல்ஸ் என்ன சொல்லுதுண்டா, ஒவ்வொரு சிறுமிகளோட விலை ஆயிரக்கணக்கான டாலர்ஸ்கள் தொடக்கம் லட்சக்கணக்கான டாலர்ஸுக்கு போயிருக்குது. அப்ப ஒரு வியாபாரம், ஒரு வணிகம் இந்த சிறுவர்களை வைத்து இந்த நாட்டில் நடந்திருக்குதான்ற கேள்வியை நான் கேட்கிறேன். சிறுவர்கள் ஒரு வியாபார பொருளாக பயன்படுத்தப்பட்டிருக்கணுமான்றதை கேட்கிறேன். இந்த நாட்டில் சிறுவர்கள் காணாமலாக்கப்படுதல் என்றதினுடைய பின்புலத்தில் இருக்கக்கூடிய உண்மை சம்பவங்கள் என்றது உலக அரங்கில பாக்கியக்குள்ள இந்த சிறுவர்கள் பாலியல் துஷ்பிரயோகம் பயன்படுத்தப்பட்டது என்றது மிகப்பெரிய அதிகார சக்திகளால் மேற்கொள்ளப்பட்டிருக்குது. ஒரு கொடூரமான யுத்தம் நடந்து கொண்டிருந்த இந்த நாட்டில் அதிகார வர்க்கத்தால சிறுவர்கள் துஷ்பிரயோகத்துக்கு உள்ளாக்கப்பட்டார்களா இல்லையான்றதை சொல்ல வேண்டிய பொறுப்பும் கடமையும் இந்த அரசாங்கத்துக்கு அதிக அளவிலேயே இருக்குது.
அரசாங்கம் சொகுசு வாகனங்களை இறக்குமதி செய்வதை விடுத்து வைத்தியர்களின் நியாயமான கோரிக்கைகளுக்கும் மக்களின் சுகாதார தேவைகளுக்கும் முன்னுரிமை அளிக்க வேண்டும் என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். அரசாங்கம் சுமார் ஆயிரத்து எழுநூற்று எழுபத்தைந்து சொகுசு வாகனங்களை கடன் அடிப்படையில் இறக்குமதி செய்ய திட்டமிட்டுள்ளதை சுட்டிக்காட்டிய அவர், அந்த நிதியை பயன்படுத்தி வைத்தியசாலையில் நிலவுகின்ற மருந்து தட்டுப்பாட்டை நீக்க வேண்டும் என்று தெரிவித்தார். அரசாங்கம் தனது கௌரவத்திற்காக வாகனங்களை இறக்குமதி செய்வதை நிறுத்திவிட்டு மக்களின் அடிப்படை தேவைகளை கவனிக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். அரசாங்கத்தின் செயற்பாடுகளை பிக் பாக்கெட் திருடனின் உத்திக்கொப்பிட்ட நாமல் ராஜபக்ஷ நிலக்கரி மோசடி, போதைப்பொருள் கடத்தல் மற்றும் துறைமுக கொள்கலன்கள் மாயமான விவகாரங்களில் அரசாங்கம் மௌனம் காப்பதாக குற்றம் சாட்டினார். மற்றவர்கள் மீது திருட்டு பட்டம் சுமத்திக் கொண்டு திரைக்கு பின்னால் பாரிய ஊழல் நடப்பதாக அவர் சாடினார். மாகாண சபை தேர்தலை உடனடியாக நடாத்தி மக்களிடம் ஆட்சி ஒப்படைக்குமாறு கோரிய அவர் தற்போது தமது கட்சி கிராமிய மட்டத்தில் பலமாக தயாராகி வருவதாக தெரிவித்தார். மேலும் இரண்டாயிரத்தி பதினைந்தை போலவே தற்போது ராஜபக்சாக்களை இலக்கு வைத்து பொய் பிரச்சாரங்கள் முன்னெடுக்கப்படுவதாக அவர் வருத்தம் தெரிவித்தார். டித்வா புயலினால் பாதிக்கப்பட்ட இலங்கையை மீட்டெடுப்பதற்கான மனிதாபிமான முன்னுரிமை திட்டத்தின் கீழ் இதுவரை இருபத்தி ரெண்டு புள்ளி நான்கு மில்லியன் அமெரிக்க டாலர் நிதி உதவி கிடைத்துள்ளதாக கொழும்பில் உள்ள ஐக்கிய நாடுகள் அலுவலகம் தெரிவித்துள்ளது. இலங்கை அரசாங்கத்தின் கோரிக்கைக்கு அமைவாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரல் வரையிலான காலப்பகுதிக்கென்று இந்த மனிதாபிமான திட்டம் வகுக்கப்பட்டது. இந்த திட்டத்தின் ஒட்டுமொத்த இலக்காக முப்பத்தி ஐந்து புள்ளி மூன்று மில்லியன் அமெரிக்க டாலர் எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் தற்போது வரையில் அதன் ஒரு பகுதி நிதி திரட்டப்பட்டுள்ளது. இதற்காக Australia, Canada, Germany, Japan, New Zealand, America, England மற்றும் ஐரோப்பிய ஒன்றியம் உள்ளிட்ட நாடுகளும் சர்வதேச நிறுவனங்களும் முன்வந்துள்ளன. ஐக்கிய நாடுகளின் தரவுகளின்படி நாட்டின் இருபத்தி ஐந்து மாவட்டங்களையும் உள்ளடக்கிய வகையில் இதுவரையில் அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட இரண்டு லட்சத்து பதினாறாயிரத்துக்கும் மேற்பட்ட நபர்களுக்கு அத்தியாவசிய நிவாரணங்கள் வழங்கப்பட்டுள்ளன. இந்த நிதி உதவியானது பாதிக்கப்பட்ட பகுதிகளில் பின்வரும் முக்கிய துறைகளில் மீள கட்டியெழுப்ப பயன்படுத்தப்படுகின்றது. கல்வி மற்றும் போசனை, உணவு மற்றும் சுகாதாரம், பாதுகாப்பு மற்றும் தங்குமிட வசதிகள், விவசாயம் மற்றும் வாழ்வாதாரம் ஆகியவற்றுக்கு பயன்படுகின்றது. பாதிக்கப்பட்ட பகுதிகளை இயல்பு நிலைக்கு கொண்டுவர அரசாங்கம், ஐக்கிய நாடுகள் சபை, சர்வதேச மற்றும் தேசிய சிவில் சமூக அமைப்புகள் மற்றும் தனியார் துறையினர் ஒன்றிணைந்து செயற்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு பகுதியில் தனிமையில் வசித்து வந்த குடும்ப பெண் மீது வீடு புகுந்து தாக்குதல் நடத்தப்பட்ட சம்பவம் ஒன்று நேற்று இடம்பெற்றுள்ளது. வீட்டிற்கு தலைமை தாங்கும் முப்பத்து ஐந்து வயதுடைய மூன்று பிள்ளைகளின் தாயாரை இவ்வாறு தாக்குதலுக்கு உள்ளாகியுள்ளார். புதுக்குடியிருப்பு கிராமத்தில் அதிகாலை ஒரு மணியளவில் வீட்டினுள் தாயும் மூன்று பிள்ளைகளும் உறங்கிக் கொண்டிருந்த வேளையில் வீட்டின் கூரையினை பிரித்து உள்ளே நுழைந்த இனந்தெரியாத நபர் ஒருவர் குறித்த பெண் தலைமைத்துவ குடும்பத் தலைவி மீது தாக்குதல் நடத்திவிட்டு தப்பி சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தாக்குதலுக்குள்ளான பெண் கூக்குரலிட்டதை அடுத்து அயலவர்கள் உடனடியாக சம்பவ இடத்திற்கு வந்து அவரை காப்பாற்றியுள்ளனர். பின்னர் அவர் முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பில் புதுக்குடியிருப்பு போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டதைத் தொடர்ந்து புதுக்குடியிருப்பு போலீசார், தடயவியல் போலீசார் மற்றும் மோப்பநாயின் உதவியுடன் சம்பவ இடத்தில் தீவிர தேடுதல் மற்றும் விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர்.
இளவாலை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட விளான் சந்தையில் இரண்டு குழுக்களிடையே நேற்று மோதல் இடம்பெற்றதில் இருவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். குறித்த பகுதியில் பெரிய விளான் மற்றும் பண்டத்தரி பகுதிகளைச் சேர்ந்த இருவருக்கிடையே மோதல் இடம்பெற்றது. அதனைத் தொடர்ந்து இருவருக்கும் சார்பாக அங்கு வந்த இரண்டு குழுவினரிடையே மோதல் இடம்பெற்றது. இதன்போது இருவர் காயங்களுக்குள்ளான நிலையில் தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலை கொண்டு செல்லப்பட்டனர். சம்பவத்தை அடுத்து குறித்த பகுதிக்கு விரைந்த போலீசார் ஒருவரை கைது செய்த நிலையில் ஏனையோர் தப்பி சென்றனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபரிடம் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. பேருவளை பகுதியில் நீண்டகாலமாக இயங்கி வந்த சட்டவிரோத கருக்கலைப்பு நிலையம் ஒன்றை போலீசார் அதிரடியாக சுற்றி வளைத்தனர். இதன்போது முன்னாள் வைத்திய அதிகாரி ஒருவர் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். மத்திய ஊழல் ஒழிப்பு பிரிவின் அதிகாரிகளுக்கு கிடைத்த ரகசிய தகவலை அடுத்து இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. போலீஸ் அதிகாரி ஒருவர் வாடிக்கையாளரை போல நடித்து கருக்கலைப்புக்காக நேரத்தை முன்பதிவு செய்துள்ளார். இதனைத் தொடர்ந்து களுத்துறை நீதவான் நீதிமன்றின் அனுமதியுடன் நேற்று விசேட போலீஸ் குழுவினர் குறித்த நிலையத்திற்கு சென்றனர். அங்கு மாறுவேடத்தில் சென்ற பெண் போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவருக்கு கருக்கலைப்பு செய்ய தயாரான போதே அந்த மருத்துவர் கையும் மெய்யுமாக பிடிபட்டார். ஒரு கருக்கலைப்புக்காக குறித்த நபர் நாற்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய் அல்லது அதற்கு மேற்பட்ட தொகையை அறவிட்டு வந்துள்ளார். சோதனையின் போது கருக்கலைப்புக்காக பயன்படுத்தப்படுகின்ற பெருமளவிலான தடை செய்யப்பட்ட மருந்து வகைகள் கைப்பற்றப்பட்டன. போலீசார் அதிரடியாக கைது நடவடிக்கையை மேற்கொண்ட போது அங்கிருந்த வைத்தியரின் உதவியாளர் பயத்தில் அந்த இடத்திலேயே மயங்கி விழுந்துள்ளார். கைது நடவடிக்கையில் தப்பிக்க போலீஸ் அதிகாரிகளுக்கு பெருந்தொகையை லஞ்சமாக வழங்க அந்த மருத்துவர் முயற்சி செய்துள்ளார். எனினும் அந்த முயற்சியை முறியடித்த போலீசார் அவரை கைது செய்தனர்.
யாழ்ப்பாணத்தில் அதியுயர்ந்த மற்றும் நவீன வசதிகளுடனான டில்கோ ப்ளூ ஓஷியன் நிறுவனத்தின் மூலம் வழங்கும் யாழ் ராயல் பேலஸ்.
சிறுவர் துஷ்பிரயோகங்கள் தொடர்பில் நாடளாவிய ரீதியில் மேல் நீதிமன்றங்களில் நான்காயிரத்துக்கும் மேற்பட்ட வழக்குகள் இதுவரையில் தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை தெரிவித்துள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி எட்டாம் ஆண்டின் இருபத்தி எட்டாம் இலக்க தண்டனை சட்டக்கோவை சட்டத்திற்கு அமைய இந்த வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதற்கமைய நாடளாவிய ரீதியில் உள்ள மேல் நீதிமன்றங்களில் நான்காயிரத்து இருநூற்று எண்பத்தி ஒன்பது வழக்குகள் உள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. அவற்றில் ஆயிரத்து அறுநூற்று எண்பத்தி மூன்று வழக்குகள் ஜனவரி மாதத்தில் விசாரணைக்காக அழைக்கப்பட்டுள்ளதாக தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை குறிப்பிட்டுள்ளது. சிறுவர்கள் தொடர்பான ஆபாச வெளியீடுகள், பாலியல் உறவுக்காக சிறுவர்களை வாடகைக்கு பெறுதல் அல்லது பணியில் அமர்த்துதல், கொடுமைக்கு உட்படுத்தல், பாலியல் வன்புணர்வு மற்றும் பாரதூரமான பாலியல் துஷ்பிரயோகம் ஆகிய குற்றங்கள் தொடர்பில் சட்டமா அதிபரினால் மேல் நீதிமன்றங்களில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. வடமராட்சி கிழக்கு மணல்காடு பகுதியில் பாரிய சுற்றுலா மற்றும் பொழுதுபோக்கு மையம் அமைப்பதற்காக முன்னெடுக்கப்பட்ட காணி கையகப்படுத்தும் முயற்சிக்கு பிரதேச மக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். மணல்காடு, குடத்தனை வடக்கு, பொற்பதி ஆகிய கிராம அலுவலக பிரிவுகளில் சுமார் முன்னூறு ஏக்கர் காணியை உள்ளடக்கி ஹால் விளையாட்டுத் திடல் மற்றும் சுற்றுலா மையங்களை அமைக்க தனியார் நிறுவனம் ஒன்று திட்டமிட்டிருந்தது. இது தொடர்பாக பொதுமக்களுடனான கலந்துரையாடல் மணல்காட்டில் நடைபெற்ற போது மக்கள் தமது எதிர்ப்பை வெளிப்படுத்தினர்.
தமது கிராம சூழலில் காணிகளை வழங்க முடியாது என்று திட்டவட்டமாக தெரிவித்த மக்கள் அதற்கான காரணங்களையும் முன்வைத்தனர். மணல்காடு கிராமத்தில் நானூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வாழ்கின்றன. இதில் நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட குடும்பங்களுக்கு சொந்தமான காணிகள் இல்லை. அவர்கள் உறவினர்கள் வீடுகளிலேயே வசிக்கின்றார்கள். கிராமத்தைச் சூழ வரும் நூற்று ஐம்பத்தாறு ஏக்கர் அரச காணி மட்டுமே எஞ்சியுள்ளது. இது நிலமற்ற எமது மக்களுக்கே போதாது. எனவே எமது எதிர்கால சந்ததியினர் நலன் கருதி தனியார் நிறுவனங்களுக்கு நிலத்தை வழங்க முடியாது என்றும் அவர்கள் தெரிவித்தனர். மட்டக்களப்பு மாவட்டம் மண்முனை மேற்கு பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட கரடியனாறு பகுதியில் யானை மின்வேலியை தகர்த்துக் கொண்டு நூற்றுக்கணக்கான யானைகள் ஊருக்குள் புகுந்துள்ளமையால் கிராம மக்கள் பெரும் அச்சமடைந்துள்ளனர். நேற்று கரடியனாறு பகுதியில் அமைக்கப்பட்டிருந்த யானை பாதுகாப்பு மின்வேலியை யானை கூட்டம் ஒன்று வலுக்கட்டாயமாக தள்ளிவிட்டு ஊருக்குள் நுழைந்துள்ளது. நூற்றுக்கணக்கான யானைகள் இவ்வாறு ஒரே நேரத்தில் ஊருக்குள் உலா வருவதைக் கண்ட கிராமவாசிகள் கடும் அதிர்ச்சியடைந்தனர். தினமும் காட்டு யானைகளின் அச்சுறுத்தலுக்கு மத்தியில் தாம் வாழ்ந்து வருவதாக கவலை தெரிவிக்கும் மக்கள் இந்த பாரிய யானை கூட்டத்தின் வருகையால் தமது உயிருக்கும் உடைமைகளுக்கும் பாரிய ஆபத்து ஏற்பட்டுள்ளதாக கூறுகின்றனர். இந்த பிரதேசத்தில் அண்மை காலமாக யானைகளின் தொல்லை அதிகரித்து வருகின்ற நிலையில் வனஜீவராசிகள் திணைக்கள அதிகாரிகள் யானைகளை மீண்டும் காட்டுக்குள் விரட்டுவதற்கான பல்வேறு முயற்சிகளை தொடர்ச்சியாக முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் எனும் எமது இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.
எமது ஆர்ஐபி பேச்சுக்கு கிடைத்த மரண அறிவித்தல்கள்.
யாழ்ப்பாணம் வல்வெட்டித்துறையை பிறப்பிடமாகவும் நியூசிலாந்து வெலிங்டனை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு நாராயணசாமி ஞானம் அவர்கள் ஆறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று இறைப்பதமடைந்தார். யாழ்ப்பாணம் சுண்டிக்குடியை பிறப்பிடமாகவும் கொழும்பு மற்றும் கனடா மார்க்கம் ஆகிய இடங்களை வாழ்விடங்களாகவும் கொண்டிருந்த திரு சிவபாலன் பொன்னுத்துரை அவர்கள் ஏழு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று இறைப்பதமடைந்தார். யாழ்ப்பாணம் வட்டு மேற்கை பிறப்பிடமாகவும் கனடாவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி கமலாம்பிகை ஜெகநாதன் அவர்கள் ஏழு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று இறைப்பதமடைந்தார். மட்டக்களப்பு நொச்சிமுனையை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு சின்னத்தம்பி சவுந்தரராஜா அவர்கள் ஏழு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று இறைப்பதமடைந்தார்.
மேலே அறிவிக்கப்பட்ட அனைத்து மரண அறிவித்தல்களின் இறுதிக்கிரியை விவரங்களை அறிந்து கொள்ள ஆர்ஐபி பேஜ் டாட் காமை பார்வையிடுங்கள். இதற்கான லிங்க் கீழே இருக்கும் டிஸ்கிரிப்ஷனில் பார்வையிடலாம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.